சார் பெரிய வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இப்படி நடக்கும்னு எங்களால் நினச்சி கூட பார்க்கல. சாரை பற்றி என்ன சொல்றதுனே தெரியல. சிக்ஸ் நாங்கள் சிக்ஸ்த்துலேருந்து பார்க்குறோம். நாங்கள் இந்த ஸ்கூலுக்கு வந்து செவன் ஆர் எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு. மிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவர் எப்படி உங்களுக்கு லெசன்லாம் எப்படி நடத்த?
நல்லா டீச் பண்ணுவார். லெசன் வந்து லெசன் மாதிரி நடத்த மாட்டார். விளாண்டுட்டு புரியுற மாதிரி நல்லா நடத்துவார்.
ஸ்கூலுக்கு என்னென்ன அவர் பண்ணியிருக்காரு?
ஸ்கூலுக்கு வந்து இந்த ஷெட்டு போட்டது அவர்னால தான். ஸ்கூலுக்கு பண்ணுறது எல்லாமே அவர் தான். எல்லாத்துக்குமே வந்து ஐடியா தர தரது எல்லாமே அவர்னால தான்.
ஸ்கூலில் சாரு ரொம்ப நல்லவராக இருப்பார். ஸ்டூடெண்ட்ஸை நல்லா பார்த்துக்குவார். பள்ளிக்கூடத்தில் நல்ல ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல தகப்பன் போல தான். அவருக்கு பெண் குழந்தை இல்லை, அதனால ஒரு பெண் பிள்ளைங்களை நல்லா தன் பிள்ளைகளை போல பார்த்துக்குவார். பசின்னு சொல்கிறவங்க யார் வந்தாலும் பிள்ளைங்க பசிக்குதுன்னு வந்துட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஆகாரம் வாங்கி கொடுப்பாரு. பள்ளிக்கூடத்தை ரொம்ப தன் வீடை போல நேசிப்பார். எல்லார்ட்டையும் நல்லா அன்பாக நடப்பார். சூடா இவருனால இந்த ஊனமுற்ற பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு பத்து பிள்ளைங்களை படிக்க வச்சு இவரு போலயே சம்பளம் வாங்க பிள்ளைங்களுக்கு இவர் போலயே வாத்தியார் டீச்சருக்கு வேலையில பெண் பிள்ளைங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஏழை பிள்ளைங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பாங்க. யார் இங்க வேலை செய்யறாங்களோ பசின்னு சொன்னா அவங்களுக்கு ஆகாரம் வாங்கி கொடுத்து நல்ல அன்பாக வேலை வாங்குவார். எல்லார்ட்டையும் நல்லா அன்பா இருப்பார். பள்ளிக்கூடத்துல ஒரு நாங்க ஒரு நல்ல தகப்பன், எங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனா ஒரு நல்ல ஆசிரியரா நல்லா இருந்தார்.
இல்ல, அவரோட பிரிவு பிரிவு அவர் வேற ஸ்கூல் போறாருல, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அவரு அவரு வேற ஸ்கூலுக்கு போறது எனக்கு ரொம்ப இழப்பாரு. ஆனாலும் அவர் பொறுமை சொல்ல போறப்ப நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவர் வந்து போற இடத்துல எங் இந்த பிள்ளைங்களை எப்படி பார்த்துட்டாரோ அதோட இன்னும் நல்லா பார்த்துக்குவாரு. நல்லா அந்த பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா வச்சுக்குவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
நீங்க
ஆனா ரொம்ப நல்லதா அப்பா எங்களை எங்க ஸ்கூலுக்கே ஒரு நல்ல தகப்பன் எங்களை விட்டு போறது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
நீங்க இந்த ஸ்கூல்ல என்னம்மா பண்றீங்க?
நான் இந்த ஸ்கூல்ல ஆயம்மாவா நாற்பது வருஷம் பணிபுரியுறேன். சார் இது வரைக்கும் நல்லா எங்களை பராமரிச்சு நல்லா பார்த்துக்கிட்டார்.